Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Srikumaran தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
காளை அப்படின்னாலே வந்து அது வீரத்திற்கான ஒரு அடையாளமா தான் நம்ம பார்க்கிறோம். ஆனா அதெல்லாம் தாண்டி எங்களுடைய வாழ்க்கையில வந்து இது காதலுக்கான அடையாளம்னு சொல்லக்கூடிய ஒரு தம்பதியர் இருக்காங்க.
என்னோட காளை எனக்கு வெற்றியை தான் எனக்கு தேடி தருவான்ட்டு அதே மாதிரி சொல்லி அடிச்ச வீரத்தமிழ்ச்சின்னு பேர் வாங்கி கொடுத்தா எனக்கு. இவங்க தான் வந்து கூட்டு போய் இவர்கிட்ட காமிப்பாங்க, இங்க பாருடா உங்க அண்ணி பாடுறா, இங்க பாருடா உங்க அம்மா பாடுறா அப்படின்ட்டு இவங்க தான் கூட்டின்னு போய் என்னை காமிப்பாங்க. நான் போயிட்டு தேய்ச்சி விட பிடிப்பேன். அப்புறமேட்டு கூ கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் பழக்கி விட்டாங்க. இவன் காளையோட பேரு. எனக்கு இவன் சாமி மாதிரி,
காளை தான், காளை இல்லைன்னா செத்துருவேன்.
காளை தான் உங்க காதலுக்கும் காரணமாமே.
ஆமாம், இல்லை காளை தான் எனக்கு உயிர்.
ஏன் அவ்வளோ பிடிப்பு?
அந்த அளவுக்கு பாசம் வச்சு வளர்த்துட்டேன். ஒரு வாடி கட்டு கொடுத்தான் என் குரு, வித்துருன்னு சொன்னாங்க, என்னால விற்க முடியாது. அவன் பத்து வாடி கட்டு கொடுத்துட்டான், ஒரு வாட்டி ஜெயிச்சா எனக்கு அது போதும். என் குழந்தை பத்து எக்ஸாம் எழுதுவான், அரியர் வைப்பான், அடுத்த எக்ஸாம்ல பாஸ் ஆகுறான்ல. என் பொண்ணு வந்து வருங்கால வீரத்தமிழிச்சி.
ம். என்ன படிக்கிறாங்க?
இப்ப எல்லாம் படிக்கல, மூணு வயசுதான்.
ஓ!
இப்பயே காலைன்னா அவ்வளோ அவளுக்கு உயிர். இன்னும் ஒரு நாலு வருஷம் அடுத்து இறங்குவா வீரத்தமிழிச்சி, வருங்கால வீரத்தமிழிச்சா என் பொண்ணு இறங்குவா நம்ம காளையை கொண்டுக்கிட்டு.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். காளை அப்படின்னாலே வந்து அது வீரத்திற்கான ஒரு அடையாளமா தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஆனா அதெல்லாம் தாண்டி எங்களுடைய வாழ்க்கையில வந்து இது காதலுக்கான அடையாளம்னு சொல்லக்கூடிய ஒரு தம்பதியர் இருக்காங்க. அவங்க குறிப்பா நம்ம அவங்கள தான் பார்க்க போறோம். அவங்களுடைய வாழ்க்கையில க- வீரத்தை தாண்டியும் கூட இது எப்படி காதலுக்கான அடையாளமா காளை மாறுச்சு அப்படின்றத பத்தி தான் பேசுறதா இருக்கும். கியூல அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட அந்த டைம்ல எந்த மாதிரி இருந்தது உங்க வாழ்க்கைன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் இலக்கியா. நான் வந்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் சேசஞ்சாவடின்ற ஊர்லேருந்து வரேன். இவர் என் கணவர் இளங்கோவன். இது நம்ம காளை ஆறுமுக படையாச்சி ஆட்ட நாயகன் ராம் அப்படின்னு அவுக்குறோம். இவன் வந்து எங்கள் செல்ல பிள்ளை ராம்.
ராம் சுருக்கமா.
ராம்.
எவ்வளவு வருஷமா இந்த மாதிரி காளை அவுக்குறீங்க?
நான் ஒரு மூணு வருஷமா அவுக்குறேன். ஏழு வருஷம் கல்யாணம் ஆனதுலேருந்து ஏழு வருஷமா நான் காளையை வளர்க்குறேன். மூணு வருஷமா அவுக்குறேன். போன வருஷம் இதே அவனியாபுரத்தில் வந்து இவனை கூப்பிட்டு வந்தேன். எனக்கு இப்படிதான் பேட்டி கொடுத்துட்டு போனேன், என் என்னோட காளை எனக்கு வெற்றியை தான் எனக்கு தேடி தருவான்ட்டு. அதே மாதிரி சொல்லி அடிச்ச வீரத்தமிழ்ச்சின்னு பேர் வாங்கி கொடுத்தா எனக்கு. இன்னைக்கு அதே மாதிரி நான் சொல்லிட்டு போறேன். அவனால முடியிற வரைக்கும் அவன் முயற்சி பண்ணுவான். எனக்கு வந்து காளை தோக்குதோ ஜெயிக்குதோ அது முக்கியம். எனக்கு நம்பிக்கை இருக்கு என் புள்ள மேல. அவன் ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அவன் என் புள்ள தான்.
அந்த அளவுக்கு நான் அவன் மேலே எனக்கு பாசம்.
இப்போ நீங்க சேலத்திலிருந்து வரேன்றீங்க, ஒவ்வொரு முறையும் வந்து எல்லா பகுதிகளுக்கும் கூட்டிட்டு போறது உண்டா இல்ல madurai க்கு மட்டும் குறிப்பா?
டோக்கன் பதிவு ஆன்லைன் டோக்கன் ஆயிடுச்சு. அதில் பதிவோம். மூணு வாடி நாலு வாடி மூணு காலை இருக்கு. அதில் ஒவ்வொரு காலைக்கு ஒவ்வொரு வாடி அப்படின்ட்டு நாங்கள் டோக்கன் பதிஞ்சு ஏற்றிட்டு போவோம்.
மூணு காளை வச்சிருக்கீங்களா?
ஆ மூணு காலங்க ஏற்றி.
இப்போ ராம் இல்லாம வேற என்னெல்லாம் இருக்கு?
இவன் ராம் ஒருத்தன் இருக்கான். இன்னொன்று வந்து காரி காலை முனின்னு ஒருத்தன் இருக்காங்க வீட்டில். அப்புறம் குருன்ட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவன் எனக்கு குழந்த மாதிரி குருன்றவன் என் அம்மா மாதிரி தான். எனக்கு கஷ்டமா இருந்தாலும் சந்தோஷமா இருந்தாலும் என் குரு தான் எனக்கு. போயிட்டு உக்காஞ்சி பேசினேன்னா எனக்கு மனசு அவ்வளோ ஆறுதலாக இருக்கும். நான் அவன் கால் சந்தில் பூந்து வருவேன். அந்த அளவுக்கு எனக்கு அவன் க்ளோஸ். நான் போய் கட்டி பிடிச்சிட்டு அவன்கிட்ட எல்லாமே பேசுவேன். அந்த அளவுக்கு அவன் எனக்கு க்ளோஸ். இவனோட பேர் இது.
ஓ, பச்சை குத்தி இருக்கீங்களா?
ஆ இவன் காளையோட பேரு. எனக்கு இவன் சாமி மாதிரி. அதனால வந்து எப்போ நாலரை லட்சத்துக்கு கேட்டிருக்காங்க இந்த வருஷம்.
நான் கழுத்தில் டேட்டா போட்டுருக்கேன் போட்டுருக்கேன்.
ஓ, தலை தான் போட்டிருக்கீங்க.
ஆ
ஆ இவரோட ஃபேஸ்
ஓ, இப்போ நீங்க சொன்னீங்கல்ல குரு தான் வந்து பெட்டு, அப்புறம் ராம்னு மட்டும் போட்டிருக்கீங்களே.
இல்லை போட்டிருக்காங்க.
இல்ல, அவர் என் குழந்தையாச்சே, அவனை எப்படி மறந்து
ஆ, ஓ,
அது அந்த காளையோட கொம்பு பேர்
அந்த காளையோட கொம்பு. ஆ,
என் குழந்தை.
ஏன் அவ்வளோ பிடிப்பு?
அந்த அளவுக்கு பாசம் வச்சு வளர்த்துட்டேன். ஒரு வாடி கட்டு கொடுத்தான் என் குரு. வித்துருன்னு சொன்னாங்க, என்னால விற்க முடியாது. அவன் பத்து வாடி கட்டு கொடுக்கட்டும், ஒரு வாட்டி ஜெயிச்சா எனக்கு அது போதும். என் குழந்தை பத்து எக்ஸாம் எழுதுவான், அரியர் வைப்பான், அரியர் வைப்பான், அடுத்த எக்ஸாம்ல பாஸ் ஆகுறான்ல.
இப்போ வந்து சொல்றீங்கல்ல அவ்வளோ பாசமா வளர்த்தேன்னு, இப்போ அவங்க புரிஞ்சுக்குவாங்களா அந்த இது?
சொல்கிறதெல்லாம் கேட்பானுங்க.
எல்லாமே சொல்றதுல இருந்து எல்லாமே கேட்பாங்க. என் பசங்க எது சாப்பிட்டாலும் என் காளைங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க. என் புள் என் பாப் என் பொண்ணு இருக்கா, கா குருன்றல, அவன் வந்தானா போதும், அம்மா குரு கயிறு என்கிட்ட கொடு, என் குரு நான் தான் பிடிச்சிட்டு வரேன். வீட்டு உள்ள பிடிச்சிட்டு வந்து கட்டில் மேல வந்து மிச்சரு பிஸ்கட் எல்லாம் வச்சு அங்க வீட்டு உள்ள கூட்டின்னு வந்து என் காளையை சாப்பிட வைப்பா. அந்த அளவுக்கு குடும்பத்துல ஒரு ஒரு மெம்பர் மாதிரி தான் எங்க காளை.
இப்போ ஒரே பாப்பா உங்களுக்கு?
பையன் ஒண்ணு பொண்ணு ஒண்ணு இருக்காங்க.
அவங்க எவ்வளோ ப பழகுவாங்க? குரு கிட்ட மட்டும்தானா இல்லை எல்லா காளைகிட்டையும்?
என் பொண்ணு வந்து வருங்கால வீர தமிழச்சி.
ம், என்ன படிக்கிறாங்க?
இப்ப இருந்து படிக்கல, இல்ல மூணு வயசுதான்.
ஓ,
இப்பயே காளைன்னா அவ்வளோ அவளுக்கு உயிர். இவ்வளோதான் இருப்பா. என் குரு வந்து எனக்கு ஹைட்டு இருப்பான். நல்லா வந்து கயிறை பிடிச்சிக்கிட்டு தனியா அவ மட்டும் தைரியமா நடப்பா. வருங்கால வீர தமிழச்சி. இன்னும் ஒரு நாலு வருஷம் அடுத்து இறங்குவா வீர தமிழச்சி. வருங்கால வீர தமிழச்சியா என் பொண்ணு இறங்குவா நம்ம காளையை கொட்டுக்கிட்டு.
இப்போ இந்த பயிற்சி எடுக்கும்போது அடிபடுறது உண்டு இல்லையா காளைகளுக்கு? அப்படி உங்களோட இந்த மூணு காளைகளுக்கு அடிபடும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மனநிலை அப்படின்றது?
அடிபட்டுச்சுன்னா உடனே அதுக்கான எல்லாமே பண்ணுவோம். மாமா போயிட்டு மாத்திரை வாங்குறது, உடனே டாக்டர் வந்து ஊசி போடுறது எல்லாமே பண்ணுவோம். அது இல்லாமல் நடைப்பயிற்சி, நீச்சல் போடுறது, அவனுக்கு தேவையான எல்லாமே மசாஜ் பண்றதுலேருந்து குழந்தைங்கள நம்ம எப்படி பார்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு மாமா பார்த்துப்பாங்க எல்லாமே.
உங்களுக்கு இந்த ஆர்வம் அப்படின்றது எப்ப இருந்து வந்தது?
எனக்கு வந்து கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துலேயே இவங்க கூட நான் நல்லா பழகிட்டேன்.
நான் மாசமா இருக்கும் போதுல இருந்து நான் போய் சும்மா பில்லு போட போவேன். அப்போ வந்து பின்னாடியே வருவாங்க. தண்ணி வைக்க போவேன், பின்னாடியே வருவாங்க. என்னடா அப்போ குழந்தை எதுவும் இல்லை. அப்போ பாசமா பழக பழக நானே அவு அவுக்க பயமா இருக்கும் முன்ன. அதுக்கப்புறம் அவுத்து கட்டுவேன். நான் போகும்போது கத்தி கூப்பிடுற அளவுக்கு அவங்க என்கிட்ட பழகிட்டாங்க. அந்த பாசம் வந்து அது எப்படி சொல்றதுன்னா ட்ரூ லவ்ல அது வந்து எனக்கு சொல்ல முடியாது அந்த அளவுக்கு.
இப்போ வந்து இப்போ நீங்க லவ் மேரேஜா?
ஆ ஆமாங்க.
இதனால இப்போ காலை தான் காரணமா அதுக்கு? இல்ல
அப்படி இல்லை, ரிலேஷன் மாதிரி அக்கா அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் லவ் மேரேஜ் தான் நாங்கள். அதுக்கப்புறம் தான் எனக்கு காளையை பிடிக்கும். இவங்க தான் வந்து கூட்டு போய் இவர்கிட்ட காமிப்பாங்க, இங்க பாருடா உன் அண்ணி பாருடா, இங்க பாருடா உங்க அம்மா பாருடா அப்படின்ட்டு இவங்க தான் கூட்டின்னு போய் என்னை காமிப்பாங்க. நான் போயிட்டு தேய்ச்சி விட பிடிப்பேன். அப்புறமேட்டு கூ கூட்டின்னு போய் கூட்டின்னு போய் பழக்கி விட்டாங்க.
ஓ
அதுலேருந்து எனக்கு ரொம்ப ஆர்வமாயிடுச்சு.
ஸோ அப்படியெல்லாம் ஒரு குடும்பம் ஆயிட்டீங்க.
ஆ இவனுக்கு வந்து நான் அண்ணி மாதிரி, குருக்கு அம்மா மாதிரி, அவனுக்கு அக்கா மாதிரி அப்படி.
ஆனா இப்போ உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் காளை வளர்க்கறது? எப்ப இருந்து உங்களுக்கு அந்த பழக்கம்?
நான் சின்னதுலேருந்தே வளர்த்துட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு அப்பா வளர்த்தாங்க, தாத்தா வளர்த்துனாங்க, காலங்காலமாக வளர்த்துட்டு இருக்கோம். நானும் நவுக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்தே அவுத்துட்டு இருக்கேன். காலை தான், காலை இல்லைனா செத்துருவேன்.
காளை தான் உங்க காதலுக்கும் காரணமாமே.
ஆமாம், இல்லை காலை தான் எனக்கு உயிர் அப்படின்ற மாதிரி அப்போ அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சரி.
ஆ ஆ
காலை இருந்தால்
அதான். இப்போ காளை தான் முதல்ல, காதல் ரெண்டாவது தான்.
காலை தான் பெஸ்ட். ஆமாம், இவங்களை பார்த்ததுக்கப்புறம் தான் காதல். அது வரைக்கும் காலை தான் காதல்.
இல்லை அவங்க சொல்லும்போது அண்ணியை பாரு அண்ணியை பாருன்னு சொல்லுவீங்களாமே.
அதான் நான் அது வரைக்கும் காலை தான் காதல், அதுக்கப்புறம் அவங்க காதலி. தாத்தா பேர் சொல்லி தான் மாடு அவுத்துட்ருக்கோம். தாத்தா தாத்தா வந்து மாடு முட்டி தான் இறந்துட்டாரு, கொன்றுச்சு மாடு. எல்லாம் கிரிக்கெட்டு விளையாண்டுருக்குள்ள நம்ம மாடே குத்தி கொன்றுச்சு. அதையும் மீறி அதுக்கப்புறம் நூறு மாட்டுக்கு மேலே வாங்கி அவுத்துட்டேன். ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவரை முட்டி கொன்றுச்சு. அப்பயே ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து அவுத்துட்டு தான் இருந்தேன். அப்பையிலேருந்து நூறு மாட்டுக்கு மேலே வாங்கிட்டேன். ஆனால் தாத்தா வாங்க முடியல. பேர் அதுக்கு மேலே எடுத்தாச்சு. தாத்தா இறந்துலேருந்து தான் தாத்தா பேர் சொல்லி சேஷஞ்சாவடி ஆறுமுக படையாச்சி ஆட்டநாயகன் ராம் அப்படின்னு வச்சுட்டேன்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
Srikumaran தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.